திருப்பதி, என்னை நீ என்ன சொன்ன?
ஆ என்ன சொன்ன?
புடிச்சிட்டேன்டா, புடிச்சிட்டேன்டா.
ஏய் நீ கை வச்சிருக்கிற போய் பொசிஷனுக்கு இருடா இருடா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டேய் திரும்பி பாடுறா, டேய் திரும்பி பாடுறா.
இவன் எனத்தை பிடிச்சான்னு தெரியலையே.
ரெண்டு கூனிடா. கூனி மக்களே, கூனி துடிக்க துடிக்க இருக்கு பாருங்க, துடிக்க துடிக்க இருக்கு பாருங்க மக்களே.
புடிச்சிட்டான் புடிச்சான் புடிச்சான்.
கூனி துடிக்க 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 பாரு பாரு, நான் பேச பேச துடிக்குது பாரு.
மய மக்களே, மய பய புடிச்சிட்டான், பய புடிச்சிட்டான்.
ஏ ஏ இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன்டா. ஒரு சாக்கு வாங்கிட்டு வாடா, போடா சாயல சாக்கு வாங்கிட்டு ஓடு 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 ஓடு,
ஆமா உண்மை ஏதோ ஒரு வழியில சொல்றதை ஏத்துக்கறலாம்.
சாக்கு வாங்கிட்டு வா.
முன்னாடி வந்துட்டு வந்துட்டு ஒண்ணுமே பிடிக்காத போய் ஆடு ஆடுன்னு ஆடுனியா. பத்தாக்குறைக்கு இன்னைக்கு ஒன்று ரெண்டு சிக்கிருச்சு கையில.
இங்க பாரு, உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு பாரு.
நீங்களே பாருங்க, இன்னும் என்னென்னலாம் பேச காத்திருக்கேன்னு தெரியல.
தண்ணி போட்டு போடாதடா, தண்ணி போட்டு போனா உயிரோட வரும்டா. அப்படி அழகா ஓடுது பாரு.
எல்லாத்தையும் இன்னைக்கு வாங்கிட்டே ஆகணும். ஆமா மாப்பிள்ள, ஓடுது மாப்பிள்ள, ஓடிடுச்சு, ஓடுது மாப்பிள்ள. நீ தானே மாப்பிள்ள அழகா ஓடுது. நான் உள்ளதாண்டா போட்டேன், உள்ள சத்தியம்.
இப்படி பண்ணி நீ ஒரு சாக்கு இல்லடி, ஓராயிரம் சாக்கு வாங்கினா முடிக்க முடியாது.
சரி ஒண்ணுதானே, அடுத்ததெல்லாம் பொத்தி வச்சுக்கிறேன். இப்படி
அது எவ்வளவு கஷ்டப்பட்டு தடை ரெண்டை புடிச்சிட்டு வந்தா அதுல ஒண்ணு கூட உடைக்கல ஓடுற பாத்தியாடா.
ஓடிடுச்சே. சரி காலையில் இன்னைக்கு அதுக்கு
ஆடாப்பா, நான் இன்னைக்கு குழம்பு வச்சு புள்ளன்னு அவ்வளவு ஆர்வமா இருந்தேன்டா.
சரி சரி சரி.
இதுக்கப்புறம் மாட்டுதான் மாட்டல அவங்கண்டா.
பிடிச்சது ரெண்டு, ரெண்டை பிடிச்சி சரி சரி பிடிச்சது ரெண்டு, ரெண்டுல பிடிச்சி அவர் குழம்பு வைப்பாரு, ஒன்று கூட்டு வைப்பாரு.
ஏய் ரெண்டாயிரம் ஒண்ணு விட்டுட்டீங்களா? வா. காணோம்.
நான் இன்னைக்கு விட்டதுனால, அந்த ஒன்று விட்டதுனால இன்னைக்கு அவர் பிளானே மொத்தமா இப்போ சொதப்பி பாருங்களேன். எல்லாமே முடிஞ்சு. காரணம் நான் தான். நீ தானே பிடிச்சி கூனியை விட்டுட்டேம்மா, ஃபுல்லாத்தையும் விட்டுட்டேம்மா. ஆனால் விட்டது ஒன்று, வீடியோ ரெக்கார்டு இருக்கு.